Welcome friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது seventh standard Tamil book ஃபுல்லாக seventh standard Tamil புக்கில் உள்ள நூல்கள் மற்றும் அதனோட ஆசிரியர்கள், இது ஃபுல்லாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள். ஃபர்ஸ்ட் வந்து முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் எழுதிய நூல் வந்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு வந்து முன்றுறை அரையனார் எழுதியது. அடுத்தது டி கே சிதம்பரநாதர். இவரை டி கே சின்னு சொல்லுவாங்க. இவர் எழுதிய நூல் வந்து இதய ஒளி. இதய ஒளி யார் எழுதினதுன்னு கேட்டா டி கே சிதம்பரநாதர். அடுத்தது மூணாவது அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ். அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் எழுதியிருக்காரு. திருப்புகழ் பாடியவர் அருணகிரிநாதர். அடுத்து நாலாவது திரிகூடராசப்ப கவிராயர். இவர் வந்து திருக்குற்றால குறவஞ்சி எழுதியிருக்காரு. அடுத்தது அஞ்சாவது பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல உள்ள முதல் திருவந்தாதி எழுதினதுதான் பொய்கை ஆழ்வார். அடுத்து இரண்டாம் திருவந்தாதி எழுதினது வந்து பூதத்தாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல உள்ள முதல் திருவந்தாதி எழுதினது வந்து பொய்கை ஆழ்வார். இரண்டாம் திருவந்தாதி எழுதினது பூதத்தாழ்வார். இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னா நாதமுனி. அடுத்தது முனைப்பாடியார். முனைப்பாடியார் வந்து அறநெறிச்சாரம் எழுதியிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் எழுதின நூல்கள் வந்து நாயன்மார் அடிச்சுவட்டில், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், குறட்செல்வம். இந்த நூல்கள் எல்லாமே குன்றக்குடி அடிகளார் எழுதின நூல்கள். அடுத்தது சே பிருந்தா. சே பிருந்தா எழுதிய நூல்கள் வந்து மலை பற்றிய பகிர்தல்கள், மகளுக்கு சொன்ன கதை, வீடு முழுக்க வானம். இது எல்லாமே வந்து கவிதை நூல்கள். இந்த மூணுமே கவிதை நூல்கள். இந்த மூன்று கவிதை நூல்களையும் சே பிருந்தா எழுதியிருக்காங்க. அடுத்தது சுரதா. சுரதா எழுதின நூல்கள் வந்து அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம். இந்த நூல்கள் எல்லாமே சுரதாவோட நூல்கள். அடுத்து பன்னெண்டாவது நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் வந்து மலைக்கள்ளன், சங்கொலி, என் கதை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள். இது எல்லாமே நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் எழுதின நூல்கள். அடுத்தது ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டன் வந்து கொங்குதேர் வாழ்க்கை, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். இந்த நூல்கள் எல்லாமே ராஜமார்த்தாண்டனோட நூல்கள். ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றது. அதாவது ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் எல்லாமே வந்து தமிழ் வளர்ச்சித்துறைக்கான பரிசு பெற்ற நூல் தான் ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். அடுத்தது நா வானமாமலை. இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் அப்படின்றத அப்படின்ற நூலை தொகுத்து வெளியிட்டாரு. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடலை தொகுத்து வெளியிட்டவர் யாருன்னா நா வானமாமலை. அடுத்தது ராபி சேது பிள்ளை.
ராபி சேதுப்பிள்ளை எழுதின நூல்கள் வந்து ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு, தமிழ் இன்பம். இந்த நூல்கள் எல்லாமே ராபி சேதுப்பிள்ளை எழுதின நூல்கள். இதுல தமிழ் இன்பம்ன்ற நூல் வந்து இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல். இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் வந்து தமிழ் இன்பம். இது எழுதினது ராபி சேதுப்பிள்ளை. அடுத்தது பதினாறாவது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்து பெரும் பாணாற்றுப்படை பட்டினப்பாலை, அதாவது பத்துப்பாட்டு நூல்கள்ல உள்ள பெரும் பாணாற்றுப்படை பட்டினப்பாலை இரண்டுமே எழுதினது வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்தது மருதன் இளநாகனார். இவர் வந்து கலித்தொகையில உள்ள மருதத்திணை பாடியவர் தான் மருதன் இளநாகனார். அடுத்தது ஜூல்ஸ் வெர்ன். ஜூல்ஸ் வெர்னை வந்து அறிவியல் புனை கதைகளின் தலைமகன்னு சொல்லுவாங்க. அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் யாருன்னு கேட்டா ஜூல்ஸ் வெர்ன். இவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னா எண்பது நாளில் உலகத்தை சுற்றி, ஆழ்கடலின் அடியில்ன்ற புதினம், அடுத்தது பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம். இந்த நூல்கள் எல்லாமே ஜூல்ஸ் வெர்ன் எழுதின நூல்கள். அடுத்தது சமண முனிவர்கள். நாலடியாரை வந்து சமண முனிவர்கள் இயற்றியிருக்காங்க. அடுத்தது பாரதிதாசன். பாரதிதாசன் நூல்களா இந்த புக்ல கொடுத்திருக்கிறது வந்து இசையமுது, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பாரதிதாசன் கவிதைகள், அப்புறம் பிசிராந்தையார். பிசிராந்தையார்ன்றது வந்து நாடக நூல். இதெல்லாமே பாரதிதாசன் எழுதின நூல்கள். இந்த பிசிராந்தையார்ன்ற நாடக நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அப்ப பாரதிதாசனோட பிசிராந்தையார் நாடக நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். நெக்ஸ்ட் திருக்குறளார் we Munisamy. Thirukkural we Munisamy எழுதின நூல்கள் வந்து வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, சிந்தனை களஞ்சியம். அடுத்தது உலக பொதுமறை, திருக்குறள் உரை விளக்கம். இது எல்லாமே திருக்குறளார் we Munisamy. இது எல்லாமே திருக்குறளை பற்ற நூல்களாக தான் வரும். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, அடுத்து திருக்குறளில் நகைச்சுவை, சிந்தனை களஞ்சியம், உலக பொதுமறை, திருக்குறள் உரை விளக்கம், இதெல்லாமே திருக்குறளார் we Munisamy எழுதின நூல்கள். அடுத்தது சுப்ரபாரதி மணியன். இவர் வந்து பின்னல் வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை, இந்த நூல்கள் எல்லாமே சுப்ரபாரதி மணியன் எழுதிய நூல்கள். அடுத்தது தேனரசன். தேனரசன் வந்து கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. அந்த கவிதை நூல்கள் வந்து மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், இதெல்லாமே தேனரசனுடைய கவிதை நூல்கள். வானம்பாடி, குயில், தென்றல் இதழ்களில் கவிதை எழுதியுள்ளார். தேனரசன் வந்து வானம்பாடி, குயில், தென்றல் இந்த இதழ்கள் எல்லாம் அவர் வந்து கவிதை எழுதியிருக்காரு. அடுத்தது காளமேக புலவர். காளமேக புலவர் எழுதின நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், தனிப்பாடல் திரட்டுல உள்ள சில தனிப்பாடல்கள். சாரி இது எல்லாமே காளமேக புலவர் எழுதின நூல்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம seventh standard Tamil புக்கில் உள்ள நூல்கள் மற்றும் அதனோட ஆசிரியர்கள் எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.